என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை உள்ளிட்ட திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டன. பெண்களுக்கு சிறப்பான திட்டங்கள் மூலம் ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி தமிழக முதல்வர் நடத்தி வருகிறார் என அமைச்சர் தா.மோ. அன்பரசன் தெரிவித்தார். குன்றத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட எருமையூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் மீனா மோகன் தலைமையில் சமத்துவ பொங்கல் திருவிழா, பெண்களுக்கு திருமண நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாண்புமிகு குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெண்களுக்கு திருமண உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்கியும், விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கியும், பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு புதிய குடிநீர் சுத்திகரிப்பு மையத்தை திறந்து வைத்தனர். நலத்திட்டங்களை வழங்கி விழாவில் உரையாற்றிய அமைச்சர் அன்பரசன், முத்தமிழறிஞர் கலைஞர் தான் முதல் முதலில் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை திட்டத்தை கொண்டு வந்தார். திமுக ஆட்சியில் சிறப்பாக செயல்படுத்தி வந்த இந்த திட்டத்தை அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டத்தை கிடப்பில் போட்டார். ஆனால் தற்போதைய திமுக ஆட்சியில் கல்லூரி பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை தொகை, பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், மகளிர் இலவச விடியல் பயணம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ள ஒரே முதல்வர் இந்தியாவிலேயே தமிழக முதல்வர் மட்டும்தான். ஏழை எளிய மக்களுக்காக நடத்தப்படும் ஆட்சி, அவர்களின் வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக நடத்தப்படும் ஆட்சி திமுக ஆட்சி. சிறப்பான ஆட்சியை தரும் தமிழ்நாடு முதல்வருக்கு தமிழக மக்கள் எப்போதும் துணை நிற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்த விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர் மீனா மோகன், ஒன்றிய குழு உறுப்பினர் லட்சாவதி கருணாகரன், திருமுடிவாக்கம் மணி, சுப்பிரமணி, சகாயராஜ், ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் பொன் இளையபாரதி, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அறிவொளி உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, 89ல முதல் முதல்ல திருமண உதவி திட்டம் 8வது வரை படித்தால் 5000 ரூபாய் என்று முதல் முதல்ல கொண்டு வந்தது கலைஞர். அதுக்கப்புறம் 5000 10,000 ஆச்சு, 10,000 15,000 ஆச்சு, 20,000 ஆச்சு, 25,000 ஆச்சு. அப்புறம் முதலமைச்சர் தலைவருக்கு பின்னால் ஜெயலலிதா வந்தாங்க. அப்ப நாங்கள் தாலிக்கு தங்கம் தரேன்னு சொல்லி சொன்னாங்க, 8 கிராம். உங்களை ஞாபகம் இருக்கும், தெரியும். அப்புறம் படிப்படி ஆகிப்போச்சு. 2000 நம்ம போன ஆட்சிக்கு முன்ன 2006 11 முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. 10 வருஷமா ஆட்சியில் இருந்தாங்க. கடைசியா போகும்போது எடப்பாடி அந்தம்மா போனவொடனே ஒழுங்காக தான் இருந்தது. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, யாருக்கும் அந்த அப்ளிகேஷன் வாங்கினாங்களே தவிர அந்த பணம் யாருக்குமே தரல. போன சட்டமன்ற கூட்டத்தொடரில் கூட நான் தான் பேசினேன், திருமண உதவி திட்டத்தை நிறுத்திட்டீங்கன்னாரு. நிறுத்திட்டேன்னு ஒரு எம்எல்ஏ பேசினாரு. அப்ப நான் தான் எழுந்து சொன்னேன், 3.75 லட்சம் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க ஜனங்க தமிழ்நாடு முழுவதும். 3.75 லட்சம் அப்ளிகேஷன் வாங்கி அப்படியே கடப்பில் 3.75 லட்சம் ஒரு சவரம் இன்னைக்கு 50,000 ரூபாய் இருக்குது, 57,000 58,000.
அது இல்லாத பணம் தரணும். ஒரு ஆளுக்கு 1 லட்சம் ரூபாய் தரணும். 3.75 லட்சம் இருக்கு. 3.75 லட்சம் 1 லட்சம் ரூபாய் என்னாச்சு? அரசாங்கமே நடத்த முடியாது. அப்படியே கணக்குல போட்டு போயிட்டாங்க. அப்படியே கணக்குல போயிட்டு விட்டுட்டு போனவங்க நீங்க திருமண உதவி திட்டத்தை பேசுறது யோகிதே இல்லைன்னு சொல்லி நான் தான் சொன்னேன். அது பத்திரிகையோட செய்தியா வந்தது. 3.75 லட்சம் பென்ஷன் அப்படியே போட்டு இப்ப தலைவர் என்ன பண்ணாரு, அந்த திட்டத்தை கைவிட்டுட்டு 6வது இருந்து 12வது படிக்கிற பெண்கள் முதல்ல இப்ப ஆண்களையும் சேர்த்துட்டாரு. மேல் படிப்புக்கு போகிற போது மாசம் 1000 ரூபாய் தருகிற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி தான். இந்த 1000 ரூபாய் பெரிய காசு இல்லை. இப்ப நம்ம குடும்பங்கள்ல நாம படிச்சிருக்க மாட்டோம், பெரிய பத்தவங்க நாம படிக்கணும்னா நம்ம பசங்க படிக்கணுன்ற எண்ணம் பத்தவங்களுக்கு இருக்கும். என்ன பண்ணாங்க, எடுத்து போய் காலேஜில் சேர்த்துருவாங்க. நாம படிக்கணும்னா நம்ம பசங்க படிக்கணும்னு சொல்லி எடுத்து போய் காலேஜில் சேர்த்துருவாங்க. இந்த அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அந்த பெண்கள் இப்போது ஆண்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் குடும்பங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தருகிற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி. நீங்க அந்த திட்டத்தை நிறுத்தினா கூட இந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்துகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்றைக்கு 21 லட்சம் குழந்தைகளுக்கு 500 கோடி ரூபாய் மதிப்பில காலை சிற்றுண்டி தருகிற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி மட்டும்தான். இந்தியாவிலே நம்ம ஆட்சியில் மட்டும்தான் அதை செயல்படுத்துறோம். இந்த 1000 ரூபாய் கொடுக்குறோம் மாசம். எவ்வளவு பேர் கொடுக்குறாங்க தெரியுமா? தமிழ்நாடு முழுவதும் 1,15,00,000 குடும்பங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி. மத்தியில இருக்கிற மோடி ஆட்சி பணம் தரலன்னா கூட அந்த திட்டத்தை எல்லாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற ஒரே முதல்வர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ஏழை மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஆக திமுகவை பொறுத்தவரையில தம்பி மனோகர் அவர்கள் சொன்னதை போல ஏழை மக்களுக்காக நடத்தப்படுகிற ஆட்சி, ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்த்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை 7.5% இடஒதுக்கீடு, அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் தொழிற்கல்வி படிக்கணும்னு சொன்னா 7.5% இடஒதுக்கீடு தந்து அந்த மாணவர் கட்டணத்தை கூட அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி தான். அதனால வந்து ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன் கேட்டுங்க. ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, உங்களுக்கு பக்கபலமா இருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். ஆட்சி இல்லைன்னு சொன்னா கலைஞர் பிறந்த நாள், தளபதி பிறந்த நாள் ஒரு சேலையாவது எடுத்து வந்து கொடுக்குறோம் தான் திமுக தொண்டை. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கஜா புயல், கொரோனா வந்தது, பெரிய மழை வந்தது, அப்போ நாங்கள் கூட தான் இருப்போம். அரிசி பருப்பாவது முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5-5 கிலோ அரிசியாவது வாங்கி தரோம் தான் திமுக காரன்.
அதிமுக காரன்லாம் ஆட்சி இருந்தா வருவான் உங்ககிட்ட, ஆட்சி இல்லைன்னா வரமாட்டாங்க. நாங்க அப்படி கிடையாது. ஆட்சி இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, மக்களோடு நெருங்கி குடும்ப பாச உணர்வோடு மக்களை பாதுகாக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். ஆக அப்பேற்பட்ட இந்த இயக்கத்திற்கு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்றைக்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற தம்பி மோகன் அவர்களுக்கும் இந்த ஊராட்சியில் இருக்கிற ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகளுக்கும் கிளை செயலாளர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நன்றி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.